வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பள்ளி நாயகன் அன்பிலாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கட்சியையும் கடந்து கல்வி வளர்ச்சி, பள்ளிகளின் தரம், மாணவ மாணவிகளின் நலனுக்காக பல ஆக்கப்பூர்வ செயல்களை செய்தவர் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். வருடத்திற்கு வருடம் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க அசுர வேகத்தில் பணிகளை முடக்கிவிட்டு சாதித்தவர். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி திறமையான மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறார். உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் சதவீதத்தை தேசிய சராசரியை விட நாற்பத்தி ஆறு சதவீதம். களம் குரல் செய்திகள் வாசிப்பது கீதா. எனக்கு அரசியல் ஆசையெல்லாம் இல்லைங்க. நீங்கள் அடுத்து என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். வில்லனாக நடிக்கத்தான் ஆசை. திருச்சியில் நடிகர் முனிஸ்காந்த் பேட்டி. நடிகர் முனிஸ்காந்த் நடிப்பில் இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கத்தில் கடந்த வாரம் வெளியான மிடில் கிளாஸ் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று காலை Trichy L A cinemas middle class திரைப்படத்தை காண வந்த ரசிகர்களை சந்தித்து கதாநாயகன் முனிஸ்காந்த், இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கம் உரையாடினர். ரசிகர்கள் அவர்களுக்கு மாலை சால்வை அணிவித்தனர். திரைப்படத்தின் இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கத்திற்கு படத்தின் கதாநாயகன் முனிஸ்காந்த் ஒரு சவரன் தங்கச் சங்கிலியை பரிசீலித்தார். மேலும் திரைப்படத்தின் போஸ்டர்களை பொதுமக்களுக்கு வழங்கி அனைவரும் திரைப்படம் பார்க்க வர வேண்டும் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு சென்று அவர்களிடம் நோட்டீஸ் வழங்க உள்ளதாக தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இயக்குனரும் நடிகரும், திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு ஊராக திரையரங்கிற்கு சென்று பார்த்து வருகிறோம். திருச்சியில் படம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தோம். பல முக்கிய திரைப்பட விமர்சகர்கள் எங்கள் திரைப்படத்தை விமர்சனம் செய்யாமல் புறக்கணித்துள்ளனர். மலையாள திரைப்படங்களை பார்த்து விமர்சனம் செய்யும் விமர்சகர்கள் எங்கள் படத்தை விமர்சனம் செய்தால் அதற்கு அதிக பார்வையாளர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்ற மனநிலையில் விமர்சனம் செய்யாமல் உள்ளனர். பெரிய படத்தை மோசமாக விமர்சனம் செய்தால் அவர்களுக்கு அதிக பார்வையாளர்கள் கிடைக்கிறார்கள். நல்ல படத்தை விமர்சனம் செய்தால் அவர்கள் பார்வையாளர்கள் குறைகிறார்கள் என்பதால் அவர்கள் எங்களை புறக்கணிக்கிறார்கள் என படத்தின் இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கம் தெரிவித்தார். மிடில் கிளாஸ் திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இயக்குனரின் பெயர் திரையில் வரும்பொழுது மக்கள் கைத்தட்டுகிறார்கள். இது போன்ற படங்களை ஓடிடியில் பார்த்து கொள்ளலாம் என இருந்து விடாமல் திரையரங்கிற்கு வந்து படத்தை பாருங்கள் என்றார். இதே இயக்குனரின் அடுத்த படத்தில் நான் வில்லனாக நடிக்க வேண்டும் என கேட்டுள்ளேன். அடுத்து நிறைய படங்கள் நடித்து வருகிறேன் என்றார். திரைப்படத்திற்கு மதிப்பெண் வழங்குவது வரவேற்கக்கூடியதுதான். அதை பார்த்து நிறைய பேர் திர திரையரங்கிற்கு வருவார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்து பல இயக்குநர்கள் எனக்கு வாழ்த்து தெரிவித்தனர். நடிகர் கவின் என வாழ்த்தினார். திரைப்படத்தில் நாயகி விஜயலட்சுமி இனி திரைப்படங்களில் நடிக்க மாட்டேன் என பேட்டியளித்துள்ளார். இந்த திரைப்படம் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்த பிறகு அவர் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தில் நடிப்பதற்கு நான் நிறைய முயற்சி செய்தேன். அந்த இயக்குனரை பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என கேட்டேன். விஜய் இனி திரைப்படங்களில் நடிப்பதில்லை என கூறியுள்ளார். கூட்டத்தில் நிற்பது மாதிரியாவது ஒரு காட்சி வையுங்கள் என கேட்டேன். அவர் சரி என்று சொல்லி எனக்கு ஒரு கதாபாத்திரமும் ஏற்பாடு செய்து வைத்திருந்தார். ஆனால் நான் வேறு திரைப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதால் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க முடியாமல் மிஸ் செய்து விட்டேன். இது எனக்கு வருத்தம் தான் என்றார். தனுஷ் அவர்களுடன் மீண்டும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் நடிப்பேன் என்றார். மாஸ்க் திரைப்படம் ஓடினாலும் எனக்கு மகிழ்ச்சி தான், எங்கள் திரைப்படம் ஓடினாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான் என்றார். அனைத்து படங்களும் ஓட வேண்டும், எங்கள் படமும் ஓட வேண்டும் என்பதுதான் என் ஆசை. நேற்று இயக்குனரின் சொந்த ஊரான மன்னார்குடி சென்றதால் அங்கு குத்தாட்டம் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்றார். நான் பதினைந்து வருடம் போராடி இந்த துறைக்கு வந்தேன். நகைச்சுவையாக நடிப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. பொதுமக்கள் என்னை பார்த்தவுடன் சிரிக்கிறார்கள். வில்லனாக நாசர் போல், பிரகாஷ்ராஜ் போல் இரண்டு படம் நடித்தால் கூட எனக்கு போதும். நான் வில்லனாக நடிக்க ஆசைப்பட்டுதான் வந்தேன். எனக்கு அரசியல் ஆசையெல்லாம் இல்லை. நீங்கள் அடுத்து என்ன கேட்பீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்றார். நான் மாஸ் ஹீரோ இல்லை, அதற்கு நான் தகுதியானவன் இல்லை என்பது எனக்கு தெரியும். அதனால் நான் ஹீரோயின்களுக்கு ஆசைப்படுவதில்லை என்று கூறினார்.
இது அப்படி பார்க்கக்கூடிய படம் கிடையாது. ஏன்னா இது ரொம்ப எமோஷனல், எல்லாமே கனெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து உள்ளே உட்காந்தாதான் அந்த இது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுவரையும் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தா இது ஒரு நல்ல படம், நல்ல இடத்துக்கு போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய நன்றி. இதில் கவின் சாருக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அங்கே திருப்பூர் தேட்டர் விசிட் போயிருந்தோம். போகும்போது அவரும் வந்திருந்தார். நாங்கள் தான் போய் கேட்டேன், நான் தான் போய் கேட்டேன், சார் இது மாதிரி நாங்கள் இது கொஞ்சம் சின்ன படம், உடனே டக்குன்னு யோசிக்காமல் வாங்க அப்படின்னாரு. அதை விட தயாரிப்பு நிறுவனம் அதுக்கு பெரிய, அவங்க நினச்சிருந்தா ஏன் ஏன் சார் எப்படி சார் அடுத்த படம் அப்படின்னு தான் முடிஞ்சிருக்காது. அவங்களுக்கு பெரிய நான் நன்றி இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். உங்கள் பத்திரிகையாளர் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்ததை உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
இனிமேட்டு ஹீரோவா தானா?
ஏன் பொழப்ப இல்லை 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 அப்படிலாம் கிடையாது. நான் முதன்மை கதாபாத்திரம் தான். ஏன்னா இப்பயே வந்து நாக்கு தள்ளுது ஹீரோ ஹீரோ அப்படின்றதெல்லாம் இல்லை சார். ஹீரோவாக எல்லாம் விருப்பம் இல்லை எனக்கு.
அடுத்த ஆக்ஷன் படத்துல ஹீரோன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் வில்லனா கேட்டிருக்கேன். அவர் மாற்றி சொல்ல மாற்றி சொல்லியிருக்காரு.
வில்லனா கேட்டிருக்காரு.
ஹீரோ அப்படின்றதெல்லாம் கிடையாது சார். நான் இது மாதிரி முதன்மையான கதாபாத்திரம் அப்படின்னா நான் பண்ணுற மாதிரி இருக்கேன். நான் அந்த ஐடியாவில் தான்.
அடுத்து என்ன படங்கள் வரப்போகுது?
அடுத்து வந்து இந்த இதுக்கடுத்து தாய் கிழவின்னு ஒரு படமாக நீ பண்ணியிருக்கேன். கடைசி விவசாயி அசண்டு மணிகண்டன் சாரோட அசண்டு சிவா சார்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அப்புறம் இரண்டு வானம் எங்கள் டைரக்டர் ராம்குமார் சார் வருது. இதெல்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கேன் நான்.
அதெல்லாம் கதை நாயகனா கதை நாயகனா அதெல்லாம் கதை நாயகன்.
எது சார்?